Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. நண்பர்களே, இன்றைய தினம் ஸ்ரீ பாஞ்சராத்திர ஜெயந்தி விழா நண்பர்களே. அதாவது கிருஷ்ணர் அவதரித்தனால இன்றைய தினம் சில பேர் கொண்டாடுவாங்க. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய தினம் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதுமே உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இருந்தாலும் இந்த சந்திராஷ்டம தினத்துல நீங்க நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகும். இன்றைய தினம் நீங்கள் பரந்த மனசு உள்ளவராக நல்ல விஷயங்களை மட்டுமே பார்ப்பவர்களாக இருக்க வேண்டும் நண்பர்களே. உங்களுடைய நதிர் நம்பிக்கையான எதிர்பார்ப்புகள் மற்றும் உங்களுடைய நம்பிக்கைகள், ஆசைகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய கதவுகள் திறக்கக்கூடிய நாள வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. உங்களுடைய ஆசைகள், நம்பிக்கைகள் எல்லாம் நிறைவேறதுக்கு நீங்க வந்து பரந்த மனசோட செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். பாசிட்டிவான நல்ல விஷயங்களை மட்டும் உங்க மனசை ஏற்றிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நான்கு விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காதுங்க. நீங்கள் இன்றைய தினம் சில சங்கடங்களையும் தவிர்க்க முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் இந்த நான்கு விஷயங்களை வந்து உங்க காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் இதில் எல்லாத்துலையுமே பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் தேவையான நண்பர்களுக்கு உதவி செய்யறதை முதன்மையாக நீங்க வச்சுக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை மற்றும் நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய வேலைகளின் தயார் தரம் வந்து உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. அதனால இன்றைய தினம் உங்க ஃபோக்கஸ் வந்து உங்க வேலைகள் தான் இருக்கும் நண்பர்களே. முக்கியமாக முதலாவது விஷயம் நீங்க முக்கியமா செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பேராசைப்படக்கூடாதுங்க. நிறைய பேர் வந்து ஆசை வார்த்தை காட்டி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து அபியூஸ் பண்றதுக்கு முயற்சிகள் மேற்கொள்வாங்க. ஸோ நீங்க ஒரு ரூபாய்னாலும் உங்க பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் இந்த ஆஃபர் பண்ணி தரேங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த ஆஃபர் இருக்கு, உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் கொட்டும் அந்த ஆஃபர் நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆஃபரும் வராது, கோடிக்கணக்கில் பணமும் வராது. ஸோ நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. பணத்தை யாரும் நம்பி கொடுக்காம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பேராசையை தூண்டி விடுவாங்க, ஜாக்கிரதையா இருங்க. பணத்தை வெளியே எடுக்காதீங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும் உங்க செலவுகளுக்கு சின்ன சின்ன பணத்தை வெளியே எடுக்கலாம். மற்றபடி முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து நாளை செய்து செலவு செய்து கொள்ளலாம். செலவுகளை தள்ளி போடுங்க, நாளைக்கு வரைக்கும் தள்ளி போறது நல்லது. பேராசைப்பட்டு யார்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது நண்பர்களே. அது முதலாவது விஷயம் என்று தினம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கோபங்க.
கோபம் என்பது கொஞ்ச நேரம் பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. அந்த கொஞ்ச நேரம் பைத்தியக்காரத்தனத்தில் நீங்க மாட்டிக்காதீங்க. நீங்க கோபத்தை வெல்ல வேண்டியதற்கு தகுந்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். இதன் மூலமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை மனசை வந்து டைவர்ட் பண்ணிட்டு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க தான் லக்கியஸ்ட் மேனாக நீங்க கண்டிப்பாக இன்றைய நாளை அனுபவித்து சிறப்பாக அனுபவிக்க முடியும். ஸோ அதை நீங்க பண்ணிக்கங்க. இன்னைக்கு ரெண்டாவது விஷயம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது. ஏன்னா கோபத்தினால நீங்க தகாத சில செயல்பாடுகள், தகாத பேச்சுகளை பேசிடுவீங்க. அது மற்றவங்களுக்கு வெறும் வாயை மெல்றவங்களுக்கு அது நல்ல ஒரு அவல் கிடைச்ச மாதிரி ஆயிடும். ஸோ இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக கோபத்தினால எந்த விதமான தீய செயல்களும் செய்திடக்கூடாது, தீய பேச்சுக்களும் பேசிடக்கூடாது. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணும் நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையில உங்க மனம் குறைந்த காதலர் சில தவறுகளை செய்வார். சில விஷயங்கள் நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் அவர் அடமெண்ட்டாக சில விஷயங்களை செய்து உங்களது வெறுப்பை வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பொறுமையாக இருக்கணுங்க. காதல் வாழ்க்கையில உங்க அன்புக்குரியவர் செய்த உங்களது அவரது தவறுகளை வந்து நீங்க வந்து மன்னித்து ஏற்றுக்கொண்டு உங்களது காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அல்லது காதல் வாழ்க்கையில உறவுகளை ஏற்படுத்தாமல் இருக்க உங்க காதலரை மன்னிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மூன்றாவதாக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேச்சுங்க. இந்த தினம் நீங்கள் வந்து சிறப்பாக பேசுவீங்க. ஆனாலும் நீங்கள் வந்து உங்க பேச்சு திறமையை வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாது நண்பர்களே. கனிவா இனிமையா பேச முடிஞ்சா நீங்க பேசலாம். அப்படி இல்லை, சுச்சுவேஷன் அப்படி இல்லை, எனக்கு கோபம் வருது அப்படின்னா நீங்க வந்து பேசாம இருந்தது நல்லது. அமைதியாக இருந்தது இன்னும் பெட்டரான ஆப்ஷன் நண்பர்களே. ஸோ நீங்க கனிவா பேசுங்க, பேசாம இருந்துருங்க. மற்றவங்களுக்காக நீங்க வந்து வாக்குறுதிகள் கொடுத்து பணம் வாங்கி கொடுக்கறது, பஞ்சாயத்துக்குள்ள போய் தலையிடுறது, மற்றவங்க பிரச்சனைகளை தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க போய் பேச்சுவார்த்தை நடத்துறதுலாம் இன்னைக்கு வேண்டாம். உங்க கருத்துக்களை தெரிவிக்கும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க கருத்துக்களை தெரிவிக்காம இருக்கிறது இன்னும் பெட்டரான ஆப்ஷன். இன்றைய தினம் நீங்கள் சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல கூட நீங்க எந்த கருத்துக்களும் போஸ்டிங் பண்ணாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நன்மைகள் உண்டு. பேச்சை குறைச்சிக்கிறது இன்னைக்கு மூன்றாவது விஷயம். நான்காவதாக பார்த்தீங்கன்னா பயங்க. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுல சில குழப்பங்கள் அதிகமான காரணத்தினால ஒரு குழப்பமான சூழ்நிலையில சில விஷயங்கள் நடக்காத விஷயங்கள் கூட நடந்த மாதிரி ஒரு பிரம்மை பயம் ஏற்படலாம். அதனால என்ன ஆகும்னா உங்க வேலைகள் லேட் ஆகும். உங்க மனசுல தேவையில்லாத சிந்தனைகள் வந்துட்டு உங்களுக்கு ப்ரெஷரும் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ நீங்க அதை தவிர்த்து விடுங்க. தேவையில்லாத சிந்தனைகளை இன்னைக்கு ஒழித்து விட்டு உங்களது வேலைகள் என்னவோ அதை பாருங்க. உங்க பொழுதுபோக்குகள் என்னவோ அதில் நீங்க ஈடுபடுங்க. நீங்கள் உண்டு உங்க வேலைகள் உண்டு என்று உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று மகிழ்ச்சியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. இன்றைய தினம் நான்காவது விஷயங்கள் நீங்க பயத்தை விட்டொழிக்கணும் நண்பர்களே. இந்த நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு நீங்க போகக்கூடிய எல்லா இடங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் உங்களது வாழ்க்கை துணையை எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே. குறிப்பாக அவருக்கு பிடித்தமான உணவுகளை வாங்கி தராதது, உங்க அன்புக்குரிய உங்க வாழ்க்கை துணைக்கு பிடித்த ஒரு பொருட்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை வாங்கி கொடுக்கறதுனா கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தால் நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இன்றைய தினம் அவருக்கு தேவையான அன்பை, உங்க வாழ்க்கை துணைக்கு தேவையான அன்பை செலுத்துவது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை உங்க மனம் குறைந்த உங்க வாழ்க்கை துணை எதிர்பார்ப்பார். ஸோ அதை நீங்க நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா போதும். தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். அனுபவம் வாய்ந்த நபர்களுடைய ஆலோசனைகளை பெற்று இன்றைய தினம் முதலீடுகள் மேற்கொள்வது நல்லது. அதில் முதலீடுகளை வந்து நாளைக்கு நீங்கள் மேற்கொள்வது இன்னும் சிறப்பு நண்பர்களே. இன்றைய தினம் முதலீடுகள் செய்ய வேண்டாம். இன்றைய தினம் பொறுமையாக இருங்க. இந்த நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்பொழுது, இந்த தினம் நீங்கள் வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் உங்கள் சிந்தனையின் போக்கில் கொஞ்சம் கவனம் வேண்டும் நண்பர்களே. சிந்தனைகளுக்கு கடிவாளம் போட்டு செயல்பட வேண்டியது அவசியம். மேலும் பொறுமையாக இருக்கணுங்க. இன்னைக்கு நிறைய பணிகளை நீங்கள் பொறுமையாக கடைபிடிச்சிங்கன்னா அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியும். ஸோ கவனமாக உங்கள் சிந்தனைகளில் வந்து கடிவாளம் போடுங்க. இன்றைய தினம் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்னைக்கு சொந்த பந்தங்கள்கிட்ட கொஞ்சம் இங்கே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது நண்பர்களே. விடாப்படியாக இருக்காதீங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க உறவினர்கள்ட்ட. இன்றைய தினம் தேவையில்லாத சிந்தனைகள் மூலமாக மனசுல குழப்பம் உண்டாகும். எனவே இன்றைய தினம் நீங்கள் சிந்தனையை வந்து தேவையில்லாத பழைய நினைவுகளை எடுத்து எடுத்துக்கொண்டு குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்வதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம், அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கண்டிப்பாக குழப்பங்களை தவிர்க்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபடணுங்க. குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய பழைய சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். இன்றைய தினம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. உழைப்பு அதிகமாக போடுங்க, அதிகமான வெற்றிகள் உண்டு. பயணங்கள் தொடர்பான செயல்பாடுகளில் இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு காலதாமதங்கள் ஏற்படலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஏற்பட்டாலும் இந்த தினம் நீங்கள் தயங்காம உழைப்பை போடுங்க. இந்த தினம் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. அனுபவமிக்க வேலைகளை மட்டும் செய்யுங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. கொஞ்சம் உங்களுக்கு ஞாபகம் மறதி சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு அது சரியாகிவிடும். லேட்டானா காரியங்களை லேட்டாகும்போது கொஞ்சம் நீங்கள் டென்ஷனாக தேவையில்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உழைப்பை மட்டும் போடுங்க. நீங்கள் அற்புதமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.